சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் பிணை கைதிகளை அடைத்து வைத்த சுரங்கப்பாதை வீடியோ வெளியிட்ட இஸ்ரேல், அமெரிக்காவின் ஆயுதங்களை கொண்டு அதிகரிக்கும் இஸ்ரேலின் வெறியாட்டம், பகையை மறந்து எகிப்து சிரியாவுடன் உறவு கொண்டாடும் துருக்கி, ஜெர்மன் மீது அமெரிக்கா பிரித்தானியா கூட்டு வான்வழி தாக்குதல், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பிணை கைதிகளை பிடித்து கொலை செய்யப்பட்ட ஹமாஸ் அமைப்பின் சுரங்கப்பாதை அறையின் வீடியோவை இஸ்ரேல் அரசு வெளியிட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். காசாவில் இஸ்ரேல் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்றும் உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இஸ்ரேல் அரசு கேட்பதாக இல்லை. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த ஜூலை மாதம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டார். இதனால் ஹமாஸ் மட்டுமின்றி ஈரான் கோபத்திற்கு ஆளாகியுள்ளது இஸ்ரேல். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இஸ்ரேல் பிணை கைதிகள் ஆறு பேரை ஹமாஸ் அமைப்பினர் கொடூரமாக கொலை செய்தனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பால் பிணை கைதிகள் கொலை செய்யப்பட்ட சுரங்கப்பாதை வீடியோவை வெளியிட்டுள்ளது இஸ்ரேல் ராணுவம். அந்த சுரங்கப்பாதையின் தரையில் ரத்தம், தோட்டாக்கள் ஆகியவை சிதறி கிடக்கின்றன. ஹமாஸால் பிடிக்கப்பட்ட ஆறு பிணை கைதிகளும் இங்குதான் கொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அவர்களின் உடல்கள் இரண்டு நாட்களுக்கு பிறகு ரஃபாவின் தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய வீரர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டன. இந்த சுரங்கப்பாதை தரையிலிருந்து இருபது மீட்டர் ஆழத்தில் உள்ளது. மேலும் நூற்றி எழுபது சென்டிமீட்டருக்கும் குறைவான உயரம் மற்றும் சுமார் எண்பது சென்டிமீட்டர் அகலம் கொண்டது. கொல்லப்பட்ட ஆறு பிணை கைதிகளும் இருபத்தி மூன்று முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட இரண்டு பெண்கள் மற்றும் நான்கு ஆண்கள். அவர்களில் ஐந்து பேர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தீவிரவாதிகளால் தாக்கப்பட்ட நோவா நடன விழாவில் இருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முப்பத்தி மூன்று பிணை கைதிகள் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இன்னும் ஹமாஸ் அமைப்பினரிடம் தொன்னூறுக்கும் அதிகமான பிணை கைதிகள் உள்ளனர். சர்வதேச நாடுகளின் முயற்சியின் பலனாக கடந்த ஆண்டு நவம்பரில் ஒரு வார காலம் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அதற்கு ஈடாக ஹமாஸிடம் இருந்த நூறு பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் அங்கு சிக்கியுள்ள பிணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே தெற்கு காசாவின் ரஃபா நகரில் உள்ள ஒரு சுரங்கத்தில் இருந்து பிணை கைதிகள் ஆறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டது. அவர்களில் இஸ்ரேலிய அமெரிக்கரான கோல்ட்பர்க் போலினும் ஒருவர். தங்கள் வீரர்கள் சுரங்கம் சென்றடைவதற்கு சற்று முன் பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் கொடூரமாக கொலை செய்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் தொன்னூற்றி ஏழு பிணை கைதிகள் உள்ளனர். அவர்களில் ஐந்து வயதிற்கு உட்பட்ட இரண்டு குழந்தைகளும் ஆவர். ஏற்கனவே முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த வாரம் ஆறு பிணை கைதிகள் கொல்லப்பட்ட சுரங்கப்பாதையின் வீடியோவை இஸ்ரேல் ராணுவம் இன்று வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகையில், காசா சுரங்கப்பாதையின் காட்சிகள் பிணை கைதிகள் குடும்பங்களுக்கு காட்டப்பட்டன. அந்த தருணத்தில் தங்கள் அன்புக்குரியவர்கள் எப்படி உயிர் பிழைத்தார்கள் என்பதை பார்ப்பது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது என தெரிவித்தார்.
அல் மவாசி தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட குண்டுகளை பயன்படுத்தியது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அல் ஜசீராவின் சனாத் ஏஜென்சியின் புதிய விசாரணையில் காசாவின் மனிதாபிமான பகுதியில் பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேலிய விமான தாக்குதலில் இரண்டாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள எம் கே எயிட்டி போர் குண்டுகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டது என்பதை காட்டுகிறது. தெற்கு காசாவின் ஹான் யூனிஸுக்கு மேற்கே உள்ளூர் நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பத்தி நான்கு மணிக்கு பல இஸ்ரேலிய ஏவுகணைகள் இடம்பெயர்ந்த குடிமக்களுக்காக இஸ்ரேலிய ராணுவத்தால் நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலத்திற்குள் அமைந்துள்ள அல் மவாசி பகுதியில் உள்ள அகதிகள் முகாமை தாக்கின. இஸ்ரேலிய குண்டுவீச்சினால் அப்பகுதியில் உள்ள கூடாரங்கள், வீடுகள் மற்றும் வசதிகளுக்கு பரவலான சேதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் உலக மக்கள் மத்தியில் இஸ்ரேலுக்கு உள்ள வெறுப்பை மேலும் அதிகரித்துள்ளது. இதன்படி குண்டுவெடிப்பு தளத்தில் இருந்து புகைப்படங்கள் பரவலான அழிவை வெளிப்படுத்துகின்றன. பத்து முதல் பதிமூன்று மீட்டர் ஆழமான பள்ளங்கள், டசின் கணக்கான கூடாரங்கள் இந்த தாக்குதல் மூலம் புதைத்து விட்டன. சிவில் பாதுகாப்பு குழுக்கள் இறந்த மற்றும் காயமடைந்தவர்களின் உடல்களை மீட்டெடுப்பதில் பெரும் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. மீட்பு நடவடிக்கைகள் மறுநாள் காலை வரை தொடர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க முஸ்லிம் நாடுகள் போர் அணிகள் திரள வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ள துருக்கி அதிபர் எர்டோகன் முதற்கட்டமாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். ஏ கே பார்ட்டி எனப்படும் நீதி மற்றும் வளர்ச்சி கட்சி முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய வடிவமாகும். எகிப்து கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட அரபு வசந்தத்தின் மூலம் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு ஆட்சியை கைப்பற்றியது. அந்த புதிய அரசுடன் துருக்கி உறவுகளை மேம்படுத்தியது. இதற்கு முக்கிய காரணம் துருக்கி அதிபர் எர்டோகனின் ஏ கே பார்ட்டி எனப்படும் நீதி மற்றும் வளர்ச்சி கட்சியாகும். இது முஸ்லிம் சகோதர கொள்கையை பின்பற்றக்கூடிய கட்சி சார்ந்த வடிவமாகும். எகிப்து ராணுவ அதிகாரிகளால் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு கட்சியினுடைய ஆட்சி கட்டவிழ்க்கப்பட்டு துருக்கி மற்றும் சிரிய எகிப்து ராணுவ ஆட்சியர்கள் இடையே உறவு மோசமடைந்தது. முஸ்லிம் சகோதரத்துவ கட்சியின் சில தலைவர்களுக்கு முஸ்லிம் அடைக்கலம் கொடுத்ததாக அல் சிசி தலைமையிலான ராணுவ அமைப்பு குற்றம் சாட்டியது. இதேபோல் சிரியாவில் சியா பிரிவை சேர்ந்த அதிபர் எதிராக சவுதி அரேபியா ஆதரவு பெற்ற சன்னி அரபு குழுக்கள் உள்நாட்டு போரை தொடங்கின. அவர்களை துருக்கியும் ஆதரித்தது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் சிரியாவின் தலைவர் அல் ஆசாத் தலைமையிலான அரசு காசா போரில் பலஸ்தீனியர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஈரானிலிருந்து சிரியா வழியாகவே ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்கள் செல்கின்றன. ஹிஸ்புல்லா போராளி குழுக்களும் பலவிதமான உதவிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக பலமுறை சிரியாவை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இந்த நிலையில் எகிப்து மற்றும் சிரியாவுடன் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலவி வரும் பகையை தணிக்க துருக்கி பிரதமர் நடவடிக்கை எடுத்துள்ளார். துருக்கி அதிபரும் எகிப்தின் பிரதமரும் சிரியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த இரு நாடுகளின் உதவி இருந்தால் மட்டுமே இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும் என துருக்கி நம்புகிறது. எனினும் இஸ்ரேல் நடவடிக்கையால் தினந்தோறும் கொல்லப்படும் அப்பாவி காசா குழந்தைகளின் இறப்பை எப்படி தடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதேவேளை இஸ்ரேலை தடுக்க முஸ்லிம் நாடுகள் இணைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தமை இஸ்ரேலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து தென்மேற்கு ஏமன் நகரான தைஸில் உள்ள பாடசாலை ஒன்றில் பிரித்தானியா அமெரிக்கா நடத்திய கூட்டு வான்வழி தாக்குதலில் இரண்டு பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹவுதி கிளர்ச்சியாளர்களுடன் இணைந்த தொலைக்காட்சி ஒன்று வெளியிட்ட செய்தியை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளியாகியுள்ளது. தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமெரிக்க படைகள் இரண்டு ஈரானிய ஆதரவு ஹவுதி ஏவுகணை அமைப்புகளையும் ஒரு ஆதரவு வாகனத்தையும் ஜெர்மனின் கட்டுப்பாட்டு பகுதிகளில் தாக்கி அழித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமெரிக்க படைகள் செங்கடலில் ஒரு ஹவுதி ஆளில்லா விமானத்தையும் அழித்ததாக கூறப்படுகிறது. ஜெர்மன் கிளர்ச்சி குழு அமெரிக்காவின் எம் கியூ நைன் ஆளில்லா விமானத்தை தாக்கி வீழ்த்தியமைக்கு எதிராகவே குறித்த தாக்குதல் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.